இரட்டுற மொழிதல்.
செய்யுளை இயற்றியவர்?
சந்தக் கவிமணி தமிழழகனார்.
ஆழிக்கு இணை.
முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத் தவர்காக்க ஆழிக்கு இணை கிடந்த தேர்தமிழ் ஈண்டு.
தனிப்பாடல் திருட்டு. பாடலின் பொருள். தமிழ்.
தமிழ், இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங் காப்பியங்களை அணிகலன்களாகப் பெற்றது. சங்கப் பலகையில் அமர்ந்திருந்த சங்கப் புலவர்களால் காக்கப்பட்டது.
கடல்.
கடல் முத்தினையும் அமுதினையும் தருகிறது. வெஞ்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருகிறது. மிகுதியான வணிகக் கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினைத் தடுத்து நிறுத்திக் காக்கிறது.